அன்பார்ந்தவர்களே, இன்று நம் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு ஒரு நல்லதொரு நாளை கொடுத்திருக்கின்றார். அதற்காக இந்த நேரத்திலே கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இன்றைய வாசகங்கள் வழியாக கடவுள் நம் அனைவருக்கும் ஒரு புதிய சிந்தனையை கொடுக்கின்றார். இன்றைய வாசகங்கள் அனைத்தும் சொல்லக்கூடிய ஒரு மைய செய்தி, கடின உள்ளத்தை விட்டுவிடுங்கள். நம்முடைய உள்ளத்திலே கடின உள்ளம் இருந்தால் அதை விட்டுவிட்டு இறைவன் தருகின்ற உள்ளார்ந்த ஒரு அமைதியை, ஆன்மீக ஒரு அமைதியை பெற நாம் அனைவரும் முயற்சிக்க இன்றைய நாளானது நம்மை சிறப்பாக அழைப்பு விடுகின்றது. ஆகவே இன்றைய வாசகங்களை கேட்டு சிந்தித்து நம்முடைய வாழ்வை புதுப்பிக்க முயற்சி செய்வோம்.
எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தாறு, இறைவார்த்தைகள் ஒன்று துவங்கி ஒன்பது முடிய. யோசியாவின் மகனும் யூதாவின் அரசனுமான யோயாக்கீமுடைய ஆட்சியின் தொடக்கத்தில் ஆண்டவர் அருளிய வாக்கு. ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நீ ஆண்டவர் இல்லத்தில் முற்றத்தில் நின்று கொண்டு அங்கு வழிபாடு செலுத்த வரும் யூதாவின் எல்லா நகரினருக்கும் சொல்லுமாறு நான் உனக்கு கட்டளையிடும் எல்லா சொற்களையும் நீ அவர்களுக்கு அறிவி. அவற்றில் ஒன்றையும் விட்டுவிடாதே. ஒருவேளை அவர்கள் உனக்கு செவி சாய்த்து அவரவர் தம் தீய வழிகளை விட்டு திரும்பலாம். அப்பொழுது அவர்களுடைய தீச்செயல்களை முன்னிட்டு அவர்களுக்கு நான் அளிக்க எண்ணியுள்ள தண்டனை பற்றி என் மனத்தை மாற்றிக்கொள்வேன். நீ அவர்களிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் செவிசாய் கொடாமலும் உங்களுக்கு கொடுத்திருக்கும் என் சட்டத்தின்படி நடவாமலும் நீங்கள் செவிசாய்க்காத பொழுதும் நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் அனுப்பி வைக்கும் என் ஊழியர்களான இறைவாக்கினர்களுடைய சொற்களை கேளாமலும் இருப்பீர்களாகில் இக்கோவிலை சீலோவைப் போல் ஆக்குவேன். இந்நகரை உலகில் எல்லா மக்களினத்தார் நடுவிலும் சாபக்குறியாக மாற்றுவேன். ஆண்டவர் இல்லத்தில் எரேமியா உரைத்த இச்சொற்களை குருக்களும் இறைவாக்கினர்களும் மக்கள் அனைவரும் கேட்டனர். மக்கள் அனைவருக்கும் சொல்லும்படி ஆண்டவர் கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றையும் எரேமியா கூறி முடித்த போது குருக்களும் இறைவாக்கினர்களும் மக்கள் அனைவரும் அவரை பிடித்து, நீ கண்டிப்பாய் சாக வேண்டும் என்று கூச்சலிட்டனர். இக்கோவிலை சீலோவை போல் மாறும், இந்நகர் குடியிருப்பாரற்று பாழாய் போகும் என்று ஆண்டவரின் பெயரால் நீ ஏன் இறைவாக்கு உரைத்தாய் என்று கூறி ஆண்டவர் இல்லத்திலேயே மக்கள் எல்லாரும் எரேமியாவை சூழ்ந்து கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப் பாடல். திருப்பாடல்கள் அறுபத்தி ஒன்பது நான்கு ஏழு முதல் ஒன்பது பதிமூன்று. பல்லவி. ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்குப் பதில்மொழி தாரும்.
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில்மொழி தாரும்.
காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியைவிட மிகுதியாயிருக்கின்றனர். பொய்க் குற்றம் சாட்டி என்னைத் தாக்குவோர் பெருகிவிட்டனர். நான் திருடாததை எப்படித் திருப்பித் தர முடியும்? பல்லவி.
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில்மொழி தாரும்.
ஏனெனில் உம் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன். வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது. என் சகோதரருக்கு வேற்று மனிதனானேன். என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலான் ஆனேன். உமது இல்லத்தின் மீது எனக்குண்டான ஆர்வம் என்னை எரித்துவிட்டது. உம்மைப் பழித்துப் பேசினவர்களின் பழிச்சொற்கள் என்மீது விழுந்தன. பல்லவி.
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில்மொழி தாரும்.
ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்குப் பதில்மொழி தாரும். துணை செய்வதில் நீர் மாறாதவர். பல்லவி.
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில்மொழி தாரும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை திருவசனங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இன்று நம்முடைய கருத்துக்கள் மையம் கொள்ளாததற்கு காரணம் கடின உள்ளம். நம் குடும்பங்களில் உறவு மலராத காரணம் கடின உள்ளம். பிறரின் மன்னிப்பை உணராத காரணம் கடின உள்ளம். பிறரோடு வாழாத காரணம் கடின உள்ளம். மனவிலக்கு ஏற்பட காரணம் கடின உள்ளம். சில திட்டங்கள் நிறைவேறாமல் இருக்க காரணம் கடின உள்ளம். ஆன்மீக தாகத்தை உணராமல் இருக்க காரணம் கடின உள்ளம். இப்படி கடின உள்ளத்தால் நம் வாழ்வு அர்த்தமற்ற நிலையில் இருக்கிறதை நம் வாழ்வு மூலம் அறியலாம். ஆனால் இப்படி இருக்கும்போது நம்முடைய உறவு நிலை திசை மாறுகின்றன. ஆக இப்படி வாழாமல் இறைவனின் பாதையில் நடக்க இறைவாக்கினர் எரேமியா இன்று நமக்கு சொல்லும் பாடம்தான் இன்றைய முதல் வாசகம். இஸ்ராயேல் மக்கள் எந்த அளவுக்கு கடின உள்ளத்தோடு இருந்தார்கள் என்று இன்றைய முதல் வாசகம் தெளிவாக எடுத்துரைக்கின்றது. கடவுளுக்கு எதிராக தீய வழியில் சென்றார்கள், இறைவனின் கோபத்திற்கு ஆளானார்கள். அது மட்டுமல்லாமல் இறைவாக்கினர் வழியாக கடவுள் பல முறை அவர்களோடு பேசிய போதும் அதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையை அவர்கள் பெற்றார்கள். அவர்களின் பார்வையில் தாங்கள் செய்வது சரி என்ற மனநிலையில் இருந்ததால் அவர்கள் தேங்கிய தண்ணீர் போல வாழ்ந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இறைவாக்கினர் எரேமியா வரப்போகிற தீங்கை பற்றி அறிவிக்கின்றார். கடவுளின் வார்த்தையை அறிவித்த இறைவாக்கினர் எரேமியா மக்களின் கோபத்திற்கு உள்ளாகின்றார். இறைவாக்கினர் அறிவித்த வார்த்தையில் உண்மை இருக்கின்றதா என்று எண்ணி பார்க்க அவர்கள் விரும்பவில்லை. சில நேரங்களில் பெரியோர்கள் நமக்கு என்ன அறிவுரை கூறினாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே சிந்தனை தான் இஸ்ராயேல் மக்களிடம் காணப்பட்டது. அடுத்தவரின் நலனுக்காக நாம் பேசினாலும் நாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு அவர்களிடம் வாக்குவாதம் வைப்போம். அதே போல இஸ்ராயேல் மக்கள் இறைவாக்கினர் எரேமியா மீது கோபம் கொள்கின்றனர். அவர்கள் ஆண்டவரின் இல்லத்திலேயே அவரை சூழ்ந்து கொண்டனர். இது அவர்களின் கடின உள்ளத்தையே எடுத்து காட்டுவதாக அமைகின்றது. அவர்கள் தங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ள ஆசைப்படவில்லை. நான் செய்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் சரி என்ற மனம் படைத்தவராக திகழ்ந்தனர். அதே போலதான் நம் மனங்கள் இன்று இருக்கின்றது. ஆணவம், தற்பெருமை நம்மில் பெருகும் போது அடுத்தவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அடுத்தவரை ஒரு பொருட்டாக கருத மாட்டோம். இதனால் தான் கடவுள் கொடுக்கும் பலவிதமான நல்ல செயல்கள் நம் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கின்றது. அதைத்தான் இன்றைய நற்செய்தி தெளிவாக சொல்கின்றது. இயேசு தொழுகை கூடத்தில் கற்பிப்பதை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர்.
என்ன வியப்பில் ஆழ்ந்தனர் என்றால், இறை வார்த்தையை ஆர்வமுடன் கேட்கின்ற வியப்பில் அல்ல, மாறாக இந்த வியப்பு அடுத்தவரின் வீழ்ச்சியில் பங்கு பெறும் வியப்பாக இருந்தது. இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இந்த கேள்வி அவருடைய குடும்ப பின்னணியை கலங்க வைத்த வீழ்ச்சி. அடுத்தது இவருடைய தாய் மரியா என்ற கேள்வி ஒரு பெண்ணின் மரியாதையை அவமதிக்கின்ற ஒரு வீழ்ச்சி. இப்படி அவர்கள் உள்ளம் அவர்களின் வீழ்ச்சிக்காக காத்து கொண்டிருந்ததால் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றனர். இதற்கு காரணம் கடின உள்ளம், ஆணவம், தற்பெருமை, தன்னை மட்டும் சிந்திப்பவர்களிடம் இந்த கடின உள்ளம் பார்க்க முடியும். இதனால் இயேசு பல வல்ல செயல்கள் அங்கே நிகழ்த்தவில்லை. ஆம், நம் வாழ்வு முறை இறை சிந்தனையில் அடிப்படையாக கொண்டு விளங்கினால் நம்முடைய வாழ்வு ஒவ்வொரு நாளும் புதுமையால் நிறையும். அதே நேரத்தில் கடின உள்ளத்தோடு இறைவனிடம் வேண்டினால் நம்முடைய ஜெபம் அர்த்தமுள்ள ஜெபமாக இருக்காது. இன்றைய குடும்பங்களில் நாம் மகிழ்ச்சியாக இல்லை, உறவோடு வாழ்வது இல்லை. காரணம், அடுத்தவர் மீது நாம் கடின உள்ளத்தோடு இறைக்கிறதனால்தான். இதனால்தான் பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் விற்கப்படுகின்றார். காரணம், கடின உள்ளத்தோடு அவர்கள் இருந்ததால் தான். அந்த கடின உள்ளம் தான் அந்த கடின உள்ளம் தான் வாழ்வின் நிலையை குலைக்கின்றது. ஆனால் யோசேப்புக்கு கடின உள்ளம் இல்லை. பிறரை ஏற்றுக்கொண்டார், பிறரை அன்பு செய்தார், பிறரை மன்னித்தார். இதனால் கடவுள் அவரை உயர்த்தினார். ஆமன் வாழ்ந்தவர்களே, ஒரு முறை நம்முடைய கடின உள்ளத்தை அகற்றிவிட்டு திறந்த மனதோடு இறைவனிடம் வருவோம். வாழ்வின் மகத்துவத்தை நிறைவாக நாம் அனுபவிப்போம் என்ற ஒரு நல்ல சிந்தனையிலே நிறைவாக இன்றைய நாளை வாழ்வோம். ஜெபம். அன்பான இறைவா, நாங்கள் கேட்ட இந்த வாசகங்கள், சிந்தனைகள் அனைத்தையும் உள்வாங்கி எங்கள் வாழ்விற்கு நீரே ஒளியை ஏற்றருளும். கடின உள்ளத்தோடு நாங்கள் வாழ்ந்த தருணங்களை நினைத்து பார்க்கின்றோம். எங்களை மன்னியும். எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் மகிழ்ச்சியை கொண்டு வராத தருணத்தை நினைத்து பார்த்து நாங்கள் உம்மிடம் மனம் வருந்துகின்றோம். அன்பான ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் மன்னித்தருளும். நாங்கள் பிறரை ஏற்றுக்கொண்டு பிறரோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலையும் அருளையும் தர வேண்டும் என்று இன்றைய நாளிலே நாங்கள் சிறப்பாக வேண்டுகிறோம். ஆமீன்.